இந்த கடல்லே ஆபத்தான உயிரினம் சுறா மீன் நாம் நினச்சிட்ருக்கோம். ஆனால் அந்த சுறா மீனையே பார்த்து பயப்படுற ஒரு விஷயம் இருக்குது, அதுதான் டால்ஃபின்ஸ். நம்மளை பொறுத்த வரைக்கும் டால்ஃபின்ஸ் ஒரு அழகான க்யூட்டான உயிரினம். ஆனால் இந்த டால்ஃபின்ஸ் பற்றி நிறைய நம்ப முடியாத உண்மைகள்லாம் இருக்குது. அதில் முக்கியமான மூணு விஷயத்தை தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட சொல்ல போகிறேன்.
இங்கே பார், கையிலே பிடித்த விராமி.
டால்ஃபின்ஸ் தான் கூட இருக்க சின்ன டால்ஃபின்ஸையும் மற்ற உயிரினங்களையும் சும்மாவே விளையாட்டுக்கே கொல்லுங்க. ஒரு சைக்கோ கில்லர் மாதிரி. மற்ற உயிரினங்கள்லாம் உயிரினங்களை சாப்பாட்டுக்காகவோ பசிக்காகவோ கொல்லும். ஆனால் இந்த டால்ஃபின் சும்மாவே விளையாட்டுக்காக கொல்லும்.
புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்கு.
அது மட்டும் இல்லாமல் தன்னைத்தானே போதையில் சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்காக பஃபர் ஃபிஷ் அப்படின்ற உயிரினத்தை கடித்து துன்புறுத்தி அது வழியாக வர விஷத்தை வச்சு போதை ஏற்றிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு டால்ஃபினும் இன்னொரு டால்ஃபினை பேர் சொல்லி தான் கூப்பிடும். ஒவ்வொரு டால்ஃபினுக்கும் அதுங்களுக்குள்ளேயே பேர் வச்சுக்கும். அதுங்களால தான் பேசவே முடியாதே, அது எப்படி பேர் வச்சுக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஒவ்வொரு டால்ஃபினுக்கும் ஒவ்வொரு விசில் சத்தம் தான் அதோட பேர். எந்த டால்ஃபின்ஸ் அதை கூப்பிடணும்னு நினைக்கிதோ அந்த விசில் சத்தத்தில் தான் அதை கூப்பிடும். இப்போ நான் சொன்ன ரெண்டு விஷயத்தை வச்சு டால்ஃபின் எவ்வளோ புத்திசாலியானது, எவ்வளோ பயங்கரமானதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இது ரெண்டுத்துக்கும் முக்கியமான பிள்ளையார் சொல்லி தான் இப்போ நான் சொல்ல போகுது. டால்ஃபின்ஸ் கடலில் வாழ்கிற ஒரு உயிரினமாக தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் இதுக்கு முன்னாடி டால்ஃபின்ஸ் நாலு காலோட நிலத்தில் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அதனால தான் கடலில் வாழ்ந்துமே இது குட்டி போட்டு பால் கொடுக்குது.
ஆஹா.
அட ஆமாங்க, பரிணாம வளர்ச்சிக்கு முன்னாடி டால்ஃபின்ஸ் நீர் யானை மாதிரி நிலத்தில் தான் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக போக போக தண்ணியில் வாழ ஆரம்பிச்சிடுச்சு. ரிசர்ச் படி டால்ஃபின்ஸ்க்கும் திமிங்கலத்துக்கும் இடுப்பில் ஒரு எலும்பு இருக்கிறதா கண்டுபிடிக்கப்படுது. மீன்களுக்கு சாதாவாக அந்த எலும்பு இருக்காது. டால்ஃபின்ஸ் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இது மாதிரி தினமும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா Crispy Facts Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.